அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள், daily 10 question GK questions தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் நம்ம பார்க்க போகிற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா 78வது கொஸ்டின் தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து 78ங்க. ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் நம்பர் டைப் பண்ண நம்ம தப்பு விட்டுருக்கு. ஸோ 78வது கொஸ்டின் தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் நம்ம ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்போம். அதுக்கான ஆன்சரை முதல்ல பார்த்துட்டு தான் நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ இருக்கிற வீடியோக்குள்ளே நம்ம வந்து போவோம். சரிங்களா? அப்படி நம்ம கொடுத்த கொஸ்டின் என்ன வந்து பார்த்தீங்கன்னா, எந்த கோளின் துணைக்கோளில் ஓசோன் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது? ஸோ எந்த கோளோட துணைக்கோளில் இப்போது ஓசோன் இருக்கிறத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்றதான் வந்து உங்களை நம்ம கேட்டோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா, ஆன்சர் தெரிஞ்சவங்க நேரம் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வியாழன். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ வியாழனில் இருக்கக்கூடிய கலிஸ்டோ அப்படின்ற அந்த துணைக்கோளில் தான் என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ ஓசோன் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ ஓசோன் இருக்கிறதுனால, ஏன்னா O3 தான் ஓசோன் இல்லைங்களா, அப்போ அங்கே ஆக்சிஜன் இருக்குது அப்படின்றத நம்மளால் என்ன பண்ண முடியுதுங்க, யூகிக்க முடியுதுங்க. ஓகேங்களா? அப்போ வியாழனோட அந்த வளிமண்டலத்தில் கலிஸ்டோ அப்படின்ற துணைக்கோளில் என்ன இருக்குதுங்க, ஓசோன் அப்படின்ற அந்த இருக்கிறது வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம வியாழனோட சனிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வியாழனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா துணைக்கோள் வந்து பெருசாக இருக்குங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிலும் முக்கியமாக சொல்லணும்னா கனிமேடு மற்றும் டைட்டனுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தபடியாக அந்த கலிஸ்டோ தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய துணைக்கோளாக வந்து வியாழனில் இருக்கக்கூடியது. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிலபஸ் வைஸாக நம்ம பார்த்துன்னு இருக்கிறதுனால அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னதுங்க, சயின்ஸுங்க. சயின்ஸை பொறுத்தவரை கெமிஸ்ட்ரியில் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம ஆல்ரெடி நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம கூற்று மற்றும் காரணம் தாங்க பார்க்க போகிறோம். குறைங்க கூற்று காரணம். ஓகேங்களா? ஒரு டெஸ்ட் போலே நீங்கள் இதை அட்டன் பண்ணலாம். கூற்று, பெட்ரோலியம் கருப்பு தங்கம் என அழைக்கப்படுகிறது. என்னதுங்க, பெட்ரோலியம் எப்படி அழைக்கப்படுகிறதா, கருப்பு தங்கம் என அழைக்கப்படுகிறது. காரணம், இது வணிக ரீதியாக அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது. என்னதுங்க, வணிக ரீதியாக எப்படி இருக்குதான், அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து இது என்ன பண்ணுதான் காணப்படுது. ஓகேங்களா? ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் பாருங்கள், 4 ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது. ஸோ ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணுங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சி தாங்க இதுக்கான ஆன்சர். கூற்றும் சரி, காரணமும் சரி, கூற்றுக்கான காரணம் சரியான விளக்கம். ஸோ பெட்ரோலியம் கருப்பு தங்கம்னு அழைக்கப்படுது, கரெக்ட் தான். ஏன்னா அது வணிக ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து கருதப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா நிலக்கரி என்னன்னு சொல்லுவாங்க, கருப்பு தங்கம்னு சொல்லுவாங்க. மிளகையும் கருப்பு தங்கம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து அந்தந்த ரீதியாக வந்து சொல்கிறப்போ வந்து சொல்லப்படுது. ஆனால் வணிக ரீதியாக இந்த பெட்ரோல் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததால் இதை கருப்பு தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுதுங்க, அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? சயின்ஸ் புக்கில் இருக்குது, பெட்ரோலியம் கருப்பு தங்கம்னு அழைக்கப்படுது, சயின்ஸ் புக்கில் இருக்குது. சரிங்களா? சரிங்க கைஸ், இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது கரண்ட் அஃபேர்ஸ். பாருங்கள், கொஸ்டின் ஆப்ஷன்ஸ் ரெண்டுமே இருக்குது பாருங்க. மனித விண்வெளி பயணத்தின் சர்வதேச தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது. ஸோ மனித விண்வெளி பயணத்தோட சர்வதேச தினம் வந்து என்று அனுசரிக்கப்படுகிறது. இதாங்க உங்களுக்கான கேள்வி. April 8, April 10, April 12, April 15.
சூப்பர். ஆன்சர் தெரிஞ்சவங்க என்ன கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சீதாங்க இதுக்கான ஆன்சர் ஏப்ரல் 12. ஓகேங்களா? ஸோ ஏப்ரல் 12 தான் மனித விண்வெளி பயணத்தோட சர்வதேச தினமாக அனுசரிக்கப்படுது. ஸோ முதல்ல நம்ம விண்வெளிக்கு போனால் அந்த யூகி காகரின் இருக்கார் இல்லையா, ஸோ அவரோட நினைவாக வந்து போட்டவங்க தான் இந்த ஏப்ரல் 12 என்ன பண்ணுறாங்க, மனித விண்வெளி பயணத்தோட சர்வதேச தினமாக கொண்டாடுறாங்க. மனித விண்வெளிக்கு போகிறத என்ன பண்ணணும், ஊக்குவிக்கணும், அதுக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்றது அதனோட முக்கியமான நோக்கம். அப்போ ஏப்ரல் 12 அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜியாகிரஃபி. ஸோ சிலபஸ் வைஸாக நம்ம பார்க்குறதுனால அடுத்து நம்ம ஜியாகிரஃபி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஜியாகிரஃபியை பொறுத்தவரையில் வந்து பாருங்கள், புவியின் ஒவ்வொரு அச்சுக்கோட்டிற்கும் இடைப்பட்ட நிலப்பரப்பின் தூரம் யாது? புவியோட ஒவ்வொரு அச்சுக்கோட்டிற்கும் அந்த இடைப்பட்ட நிலப்பரப்போட தூரம் எவ்வளவா இருக்கும்? 100 kilometre, 111 kilometre, 161 kilometre, 211 kilometre. So இதுக்கான ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணுங்க. அதுக்கு முன்னால் நம்ம முதல்ல அச்சக்கோடுனா என்னன்னு பார்ப்போம். ஸோ பூமியில் கிழக்கிலிருந்து மேற்கா, ஓகேங்களா, பூமியில் கிழக்கிலிருந்து மேற்கா கிடைமட்டமாக வரையப்பட்ட கோடுகள், இப்படி கிடைமட்டமாக வரையப்பட்ட கோடுகள் தான் என்னன்னு சொல்கிறாங்க, அந்த கற்பனை கோடுகள் தான் அச்சக்கோடுகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதே பூமியோட மையத்தில் 0 டிகிரியில் காணப்படுறதா இருந்தால் அது நிலநடுக்கோடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ ஒரு அச்சக்கோட்டுக்கும் ஒரு அச்சக்கோட்டுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த நிலப்பரப்போட தூரம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 111 கிலோமீட்டர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ ஒரு அச்சக்கோடுக்கும் இன்னொரு அச்சக்கோடுக்கும் 111 கிலோமீட்டர் அளவு தூரம் தான் வந்து என்ன பண்ணப்படுது, காணப்படுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நான்காவது கொஸ்டின் ஹிஸ்ட்ரிங்க. ஓகேங்களா? ஸோ ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரைக்கும் குப்தாஸ் நம்ம முடிச்சிட்டோம். அதுக்கான புக் பேக் கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது டேஷ் என்ற சீன பயணி பொது ஆண்டு 5ஆம் நூற்றாண்டின் இந்திய சமூகத்தை குறித்து விரிவாக எழுதியுள்ளார். பாருங்கள், எந்த சீன பயணி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 5ஆம் நூற்றாண்டில் இந்திய சமுதாயம் வந்து எப்படி இருந்தது குறித்து விரிவாக எழுதியிருக்கார் அப்படின்றது தான். இட்சிங், யுவான் சிங், பாகியான் அண்ட் வாங் வான்சி. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்றதை கெஸ் பண்ணுங்கள். ஸோ எல்லாரும் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பாகியான் அப்படின்றதாங்க. ஓகேங்களா? ஸோ சி தான் வந்து இதுக்கான ஆன்சர், பாகியான் தான் வந்து குறிப்பிட்டிருப்பாரு. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐந்தாவது கொஸ்டின் பாலிட்டி. ஓகேங்களா? ஸோ கான்ஸ்டியூஷனை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், முகவரை பார்த்துட்டு இருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ முகவரையை பொறுத்தவரையிலும் அதில் மக்களாட்சி அப்படின்ற ஒரு வேர்டை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதன் அடிப்படையில் உலக மக்களாட்சி தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. September 12, September 14, September 15, September 16. Super. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? செப்டம்பர் 15. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ செப்டம்பர் 15 தான் மக்களாட்சி தினம், உலக மக்களாட்சி தினம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுதுங்க, அழைக்கப்படுதுங்க. ஏன்னா மக்களாட்சி தான், மக்களாட்சியோட தூண் தான் வந்து எது? தேர்தல். தேர்தல் வந்து மக்களாட்சியோட தூண் தான் வந்து தேர்தல் அழைக்கப்படக்கூடியது. இந்த மக்களாட்சி தினம் வந்து செப்டம்பர் 15ங்க. ஓகேங்களா? ஸோ மக்களாட்சியோட பிறப்பிடம் அப்படின்னு சொல்லலாம்னா அது கிரேக்கம் தான். ஏன்னா 2500 ஆண்டுகளுக்கு முன்னால் என்ன பண்ணியிருக்காங்க, மக்களாட்சி அப்படின்ற வேர்டை முத முதல்ல யார் பயன்படுத்தியிருப்பாருன்னா எரோடோட்டஸ் அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பார், பயன்படுத்தியிருப்பார். ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. அப்போ மக்களாட்சி தினம் என்ன கொண்டாடப்படுதுன்னா செப்டம்பர் 15.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது எக்கனாமிக்ஸுங்க. பொருந்தா இணை எது? மக்கள் தொகை அடர்த்தி. பொருந்தா இணை எது? மக்கள் தொகை அடர்த்தி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் பாருங்கள், 2001ஆம் ஆண்டில் 480 ஆகவும். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், தமிழ்நாட்டோட மக்கள் தொகை அடர்த்தி 2001ஆம் ஆண்டில் ஒப்பிடுறப்போ 480 ஆகவும், 2011இல் 555 ஆகவும். இந்திய மாநிலங்களில் மக்கள் தொகையின் அடர்த்தி 21வது இடத்தில் தமிழ்நாடு உள்ளது. ஸோ எத்தனை இடத்துல இருக்கும்? 21வது இடத்துல இருக்கும். அடுத்து மக்கள் தொகை அடர்த்தியில் நாட்டின் சராசரி 382 ஆகும். சூப்பர். இது எதுங்க தவறாக இருக்குது? சீதாங்க இதில் தவறாக இருக்குது. ஏன்னா 2001ஆம் ஆண்டில் நம்மளோட மக்கள் தொகை அடர்த்தி 480ங்க. ஓகேங்களா? ஒரு சதுர கிலோமீட்டர் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னா 480 இருந்தாங்க. ஆனால் 2011 பார்க்குறப்ப எவ்வளோ பேர் இருக்காங்க? 555ஆக மாறிச்சுங்க. ஓகேங்களா? இதுவும் கரெக்டு தான். ஆனால் இந்திய மாநிலங்களில் நம்ம மக்கள் தொகை அடர்த்தியில் பார்க்குறப்ப தமிழ்நாடு எத்தனாவது இடத்துல இருக்குது? 12வது இடத்துல இருக்குங்க. அப்போ 21 அப்படின்றது வந்து தவறு, இது வந்து 12. ஓகேங்களா? இது வந்து 2011ஓட அந்த மக்கள் தொகை அடர்த்தியின் அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கு. எத்தனாவது இடம்? 12வது இடத்துல வந்து இருக்குங்க. மக்கள் தொகை அடர்த்தியில் நாட்டின் சராசரி வந்து பார்த்தீங்கன்னா 382. இதுவும் 2011 அடிப்படையில். ஓகேங்களா? 382 கரெக்டு தாங்க. ஓகேங்களா? நாட்டோட மொத்த அடர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ? நாட்டோட மொத்த அடர்த்தியோட சராசரி வந்து 382. ஓகேங்களா? அப்போ இதுவும் கரெக்டு தான். அப்போ 2001 480, 2011 555. இந்திய மாநிலங்களில் மக்கள் தொகை அடர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா 12வது இடத்துல இருக்கும். மக்கள் தொகை அடர்த்தியோட நாட்டோட சராசரி 382. ஓகே கைஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிறது கொஸ்டின் 7ங்க. ஓகேங்களா? அங்கே பாருங்கள், ஆப்ஷன்ஸ் இருக்குது, கேள்விகளும் இருக்குது. ஸோ நீங்கள் அதை கெஸ் பண்ணலாம். ஸோ காமராசர் பாருங்கள், காமராசர் சார்ந்த அந்த கூற்றுகள். 1947இல் விடுதலை அடைந்த போது சத்தியமூர்த்தி வீட்டில் தேசிய கொடி ஏற்றினார். ஆமாங்க, நம்ம ஏற்கனவே காமராசரை பற்றி பார்த்தோம். நான் இன்ட்ரடக்ஷன் அப்படியே நம்ம லைட்டாக ரிவிஷன் பண்ணிடுறேன். ஜூலை 5 1903 விருதுநகரில் தான் பிறப்பார். ஸோ இவர் வந்து சத்தியாகிரக போராட்டத்திலையும் கலந்துப்பார். காங்கிரஸ் முழு 1929 காங்கிரஸ் சேருவார். 1930 ராஜாஜா கூட சட்டமறுப்பு இயக்கத்தில் கலந்துருந்தாலும் அலிபூர் சிறையில் அடைக்கப்படுவார். 1940 சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்துருந்தாலும் என்ன பண்ணுவார்? வேலூர் சிறையில் அடைக்கப்படுவார். 1942 வெள்ளையனே வெளியேறு சார்பாக என்ன பண்ணுவார்? அமராவதி சிறையில் அடைக்கப்படுவார். இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ அதனோட தொடர்ச்சி நம்ம பார்க்க போகிறது 1947 விடுதலை அடைந்த போது சத்தியமூர்த்தி வீட்டில் தேசிய கொடி ஏற்றினார். ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஸோ 4 ஆப்ஷன் பார்த்து நேரம் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் நம்ம ஒரு தடவை பார்க்கலாம். காமராசர் 7 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்துள்ளார். தவறுங்க. காமராசர் வந்து பார்த்தீங்கன்னா 9 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்திருக்காருங்க. எத்தனை ஆண்டுகள்? 9 ஆண்டுகள் வந்து காமராஜர் முதலமைச்சராக வந்து இருந்திருக்காரு. அப்போ பி ரெண்டாவது கூற்று வந்து இங்கே தவறாக இருக்குது. அரசை உருவாக்குபவர் என அழைக்கப்பட்டார். ஆமாங்க, இது கரெக்டு தாங்க. ஏங்க? ஏன்னா 1964 என்ன பண்ணியிருப்பாருங்க, நம்ம லால் பகதூர் சாஸ்திரியை வந்து பிரதமராகவும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1966 இந்திரா காந்தியை பிரதமராக உருவாக்குறதுல ஒரு முக்கிய பங்கு வகிச்சிருப்பார். அதனால தான் அவர் என்ன பண்ணியிருப்பார், அரசை உருவாக்குபவர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பெருந்தலைவர் கர்ம வீரர் என அழைக்கப்பட்ட இவர் அக்டோபர் 2 1975 மறைந்தார். ஆமாங்க, அக்டோபர் 2 1975 என்ன பண்ணியிருப்பார், மறைஞ்சிருப்பார். ஓகேங்களா? அப்போ ரெண்டாவது கூற்று தான் அங்கே தவறாக இருக்குது. ஏன்னா 9 ஆண்டுகள் ஒரு முதலமைச்சராக இருந்திருப்பார். அப்போ 1 3 4 சரி அப்படின்றதுனால சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் 8ங்க.
பொன்னிலகி இருக்கும்போதே நகை செய்தலும் போல இளவயதில் தான் நூற்கல்வியும் மாண்பையும் நற்குணங்களையும் பயிற்றுவிக்க முடியும் என கூறியவர். பாருங்க, எப்படி ஒரு பொண்ணு வந்து உருகி இருக்கிறப்ப தான் நம்மளால் அதை நகை செய்ய முடியுமோ, அதே போல் இள வயதில் தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், நூற்கல்வியும் மாண்பையும் நற்குணங்களையும் நம்மளால் என்ன பண்ண முடியும், பயிற்றுவிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் யார்? சூப்பர். முனைப்பாடியார், ஔவையார், வேதகிரியார், வேதநாயகர். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? வேதநாயகர் டிங்க. ஓகேங்களா? ஸோ நீதி நூல் அப்படின்ற நூலை எழுதுனதா யாருங்க? இந்த வேதநாயகர். நீதி நூல், நீதி பேதம் அப்படின்ற நூல்லாம் அவர் எழுதியிருப்பார். ஸோ இதில் தான் என்ன பண்ணியிருப்பார் இவர்? எப்படி பொண்ணு ஒரு இலகி இருக்கும்போது நம்ம நகை செய்கிறோமோ அதே போல் இள வயதில் தான் நம்ம என்ன பண்ணணும், இந்த நூற்கல்வி மாண்பு நற்குணங்கள் எல்லாத்தையும் நம்ம பயிற்றுவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாருங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் 9ங்க. ஓகேங்களா? ஸோ யூனிட் 9 பொறுத்தவரை நம்ம அது வைகை ஆற்றை பற்றி பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது தாமிரபரணை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதுக்கீழே கேள்விகள் இருக்குது. நீங்கள் அதை என்ன பண்ணலாம், கெஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்நதி செந்நிறத்துடன் காணப்படுகிறது, பொதிகை மலை முகடுகளில் பிறக்கிறது, தென்னிந்தியாவின் ஒரே வற்றாத நதியாகும், அரபிக்கடலில் கலக்கிறது. ஸோ ஆன்சர் கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். இந்நதி செந்நிறத்துடன் காணப்படுகிறது. ஆமாங்க, கரெக்டு தாங்க. இந்த நதி எப்படி இருக்குதா? செந்நிறத்தோட தான் வந்து காணப்படுமா. ஓகேங்களா? ஸோ ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா செம்மண் துகள்கள் அதிகமாக இந்த மண்ணில் கலந்துருக்கிறதுனால இது செந்நிறத்துடன் தான் காணப்படும். இது கரெக்ட் தாங்க. பொதிகை மலை முகடுகளில் பிறக்கிறது. ஆமாங்க, பொதிகை மலையோட அந்த முகடுகளில் பிறக்கக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா இது கரெக்ட் தாங்க. பொதிகை மலையோட முகடுகளில் வந்து பிறக்கக்கூடியது கரெக்ட் தாங்க. தென்னிந்தியாவின் ஒரே வற்றாத நதியாகும். ஆமாங்க, தென்னிந்தியாவோட ஒரே வற்றாத நதி எதுனா இந்த தாமிரபரணி தான். ஸோ இதுவும் கரெக்ட் தான். அரபிக்கடலில் கலக்கிறது தவறுங்க. ஏன்பா? ஏன்னா இது எங்கே கலக்கும்? வங்கக்கடலில் வந்து கலக்கும். ஸோ திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் கடந்து வந்து எங்கே கலக்கும்? வங்கக்கடலில் தான் வந்து இது கலக்குது. அரபிக்கடல் அப்படின்றது வந்து தவறு. அப்போ 1 2 3 சரின்றதுனால ஏ தான் ஆன்சர். யார் ஏ யாரெல்லாம் கெஸ் பண்ணீங்களோ அவங்க தெளிவாக படிச்சிருக்கீங்க. ஸோ இது செந்நிறத்துடன் காணப்படுகிறது, பொதிகை மலை முகடுகளில் பிறக்குது, தென்னிந்தியாவோட ஒரே வற்றாத நதி வங்கக்கடலில் கலக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேக்ஸ் கொஸ்டின் பாருங்கள். ஒரு செவ்வகத்தின் பக்கங்கள் 20% உயர்த்தப்படுவதால் அதன் பரப்பில் ஏற்படும் மாற்றம் யாது? ஒரு செவ்வகத்தோட பக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 20% உயர்த்தப்படுதுங்க. அப்போ அதனோட பரப்பில் ஏற்படும் மாற்றம் யாது? ஓகேங்களா? ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன போல் தான், நம்ம ஏற்கனவே ரெண்டு விதமாக நேற்று போட்டு காமிச்சோம். நீங்கள் அது எந்த மெத்தட் வேணாலும் ஃபாலோ பண்ணலாம். நம்மளுக்கு இந்த மெத்தடே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அப்போ 20% என்ன பண்ணியிருக்காங்க? உயர்த்திருக்காங்க. அப்போ எதை? செவ்வகத்தோட பக்கங்கள், அதாவது நீளத்தையும் அகலத்தையும் 20% உயர்த்திருக்காங்க. அப்போ ரெண்டுமே ப்ளஸ் தான். அப்போ 20 + 20 ரெண்டுமே ப்ளஸ் தாங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? 20 × 20/100 ரெண்டுமே ப்ளஸ்ன்றதுனால 0க்கு 0 அடிச்சிடலாம். 2 2 என்னதுங்க? 4. ஓகேங்களா? அப்போ என்னது? ரெண்டுமே ப்ளஸ்ன்றதுனால இது கூட்டுறோம். அப்போ கூட்டினா என்ன வரும்? 40. அப்போ இது என்னதுங்க? ப்ளஸ் 4 தான் நம்மளுக்கு இங்கே கிடச்சிக்குது. 40 + 4 44, ப்ளஸ் 44ன்றதுனால 44% என்ன ஆயிருக்கு? அதிகரிச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு நான் அதே போல் வந்து நான் சொன்னேன், எல் இன்ட்டு பின்னு கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம். போட்டு என்ன பண்ணலாம்? முதல்ல 10 இருக்குது, அதில் 20% என்ன பண்ணுறாங்க? உயர்த்துறாங்க. ரெண்டுத்துலையுமே 20% உயர்த்துறாங்க.
ஓகேங்களா? அப்போ ரெண்டுத்துமே 20% உயர்த்துறப்போ வந்து எப்படி கிடைக்கும் அப்படின்றத நம்ம என்ன பண்ணலாம், போட்டு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ 10 × 10ன்னு இருக்குது, அது என்னவா மாறும், 100ஆக மாறும், L × B. அப்போ ரெண்டுத்துலையுமே 20% 10% உயர்த்துறப்போ என்ன ஆகும்னு பாருங்க. இதில் இப்போ 20% 12ஆக மாறும். ஓகேங்களா? அப்போ 12 × 12 இது 144ஆக மாறும். ஓகேங்களா? அப்போ எவ்வளோ பாருங்கள், 44 கழிச்சிங்கன்னா 44 வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ 44% என்ன ஆகுது, அதிகரிக்குது. இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஆனால் நீங்கள் முதல்ல சொன்ன மெத்தட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அது நீங்கள் ஈஸியாக வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ 20 × 60 பை 100 போட்டு நீங்கள் மொத்தம் எவ்வளோ கூட்டி அதை கூட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு, சிம்பிளாக முடிஞ்சிடும். ஓகேங்களா? சரிங்க, இந்த மேக்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். ஸோ இதுக்கான ஒரு கொஸ்டின் உங்களுக்கு கொடுக்கணும் இல்லைங்களா? நெக்ஸ்கார் 19 என்பது எந்த நோயுடன் தொடர்புடையது? பாருங்கள், நெக்ஸ்கார் 19 அப்படின்ற அந்த சிகிச்சை முறை எந்த நோயுடன் தொடர்புடையது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. காச நோய், எய்ட்ஸ், கொரோனா, சளி. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைனா அடுத்த வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், அதை நான் உங்களுக்கு ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். Thank you guys.